ஹாய் ஆல், இது எங்கள் வீட்டு ரோஜா தான், காஷ்மீர் ரோஜா. இது வந்து நம்ம முன்னாடி எடுத்த வீடியோ. இந்த வீடியோ எதுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன்னா, இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு தான். இது வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். இந்த ஒரு பூ இருக்குது, அதில் ஒரு பூ இருக்கா. இந்த பூவெல்லாம் பூத்து முடிஞ்ச உடனே அந்த செடியில் என்ன பண்ணணும், அந்த காம்புக்கு கீழே ரெண்டு இலை இருக்கும், அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே கட் பண்ணி விடணும். இப்படி நீங்கள் கட் பண்ணி விட்றதுனால புதுசாக க்ரோத் வரும். அந்த க்ரோத்தில் வர ஒரு ஒரு கிளையிலையும் நிறைய மொக்கு எடுக்கும். இந்த காஷ்மீர் ரோஜாவை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்க மொட்டு வந்து சின்னதாக பட்ரோஸ் மொட்டு மாதிரி இருக்கும். ஆனால் பூ வந்து சூப்பராக பெருசாக பூக்கும். இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸுன்றது தான் இந்த வீடியோ. இன்றைக்கி பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூவெல்லாம் பெருசு பெருசாக பூக்கும். நான் என்ன இதுக்கு கொடுக்குறேன்னா, மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு புடி மண்புழு உரம் கொடுப்பேன் வேர் பகுதியை சுற்றி. அதுக்கப்புறம் அரிசி வாஷ் பண்ண வாட்டர். அரிசி வாஷ் பண்ண வாட்டர் வந்து டெய்லியெலாம் கொடுக்கறதில்ல. மீன்ஸ் டெய்லியுமே நம்ம வாஷ் பண்ணுற தண்ணியை டெய்லி ஒரு ஒரு செடி, அதாவது வாஷ் பண்ணுற தண்ணி ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் இருக்குன்னா எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அடுத்த நாள் கொடுக்காத செடிக்கு இந்த மாதிரி ரொட்டேஷனில் கொடுப்பேன். இந்த ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இவங்களுக்கு அந்த தண்ணி கிடச்சிடும். அது இல்லாமல் சன்லைட் ரொம்ப முக்கியம் ரோஜாவை பொறுத்த வரைக்கும். 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கனாலே ரோஜா அட்டகாசமாக நிறைய பூ பூக்கும். இந்த மாதிரி tips எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் நம்ம சேனலில் பிளான்ட் பேஸ் பண்ணி என்னென்ன tips, அப்புறம் எங்கள் வீட்டில் 2 டாக்ஸ் இருப்பாங்க, அவங்களோட வீடியோவும் காமெடியாக சில வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதாவது நமக்கு பிடிச்ச எல்லாமே இந்த சேனலில் வரும். இப்போ பாருங்கள், ரோஜாவும் காற்று நல்லா அடிக்குது, ரோஜாவும் அழகாக ஹாப்பியாக இருக்காங்க. இதை பார்க்குற நானும் ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோ உங்ககிட்ட வரும்போது இதை பார்க்கும்போது நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அதான் ரோஜாவோட ஹேபிட். எந்த ஒரு பூவுமே நம்ம பார்த்தோன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு காலையில் எழுந்தோடனே மாடியில் போய் எல்லா செடியும் எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான். அதுக்கப்புறம் தான் எந்த வேலையாக இருந்தாலும். பார்த்தீங்களா, இந்த செடி பக்கத்தில் இருக்க செடி, ஆனால் ரோஜா கூட பக்கத்தில் வந்து வந்து நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு காமிச்சிக்கிறான். அவனும் ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா அவனும் ஃபீல் பண்ணுவான்ல, என்னை காமிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக எல்லோரும் பூத்து செமையாக அந்த காற்றோட அந்த ரம்மியமாக இருக்காங்க பார்த்தீங்களா. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.